மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, காட்டுமன்னார் கோவிலில் அமைந்திருக்கிற வீராணம் ஏரியின் கீழ்த்திசையில் லால்பேட்டையில் நீர்வளத்துறைக்கு சொந்தமான ஒரு ஆய்வு மாளிகை இருக்கிறது. அதை ஒட்டி ஐந்து ஏக்கருக்கு மேல் நிலம் இருக்கிறது. இந்த ஆய்வு மாளிகையை புதுப்பித்து அந்த நிலத்தில் ஒரு பூங்காவை அமைத்து கலைஞர் நூற்றாண்டு பூங்கா என அமைக்க முன்வர வேண்டும் என்றும், வீராணத்திற்கு மேற்கே இருக்கிற அந்த நிலப்பகுதியை திருமுட்டம் பகுதியை டெல்டா பகுதியாக இணைக்க வேண்டும் என்றும் மாண்புமை அமைச்சரிடத்திலே ஏற்கனவே கோரிக்கை வைத்திருக்கிறேன். அது குறித்த பதிலை தங்கள் மூலமாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் தன் கேள்வியில் இரண்டாவது பாகத்தில் குறிப்பிட்ட டெல்டா பகுதியாக அறிவிக்கப்படுமா என்பது அதை அரசு வேகமாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறது. நானே அந்த எண்ணத்தில் தான் இருக்கிறேன். எனவே எப்படியும் அந்த காட்டுமன்னார் கோவில் பகுதியை டெல்டா பகுதியாக அறிவிக்கப்படும். நீங்கள் சொல்கிற சரி, திருமுட்டம் வரையில் திருவார் அது பூங்கா பற்றி எல்லாம் இதற்கு ஒரு அமைச்சர் வந்திருக்கிறார், சுற்றுலாத்துறை, அவர் அந்த கதையை பார்ப்பார்.